Abirami Sekar YouTube channel நேயர்களுக்கு அபிராமி சேகரின் அன்பான வணக்கங்கள். மீனராசியில் பிறந்தவங்களுக்கு இந்த தமிழ் ஆடி மாதம் எப்படி இருக்கும், எப்படிப்பட்ட பொதுவான பலன்கள் நடக்கும், அந்த பலன்களை ஏதாவது நமக்கு ஆறுதலாக இருக்குமா அப்படிங்கிறத தான் இப்போ பார்க்குறோம். பொதுவாக நமக்கெல்லாம் மெயினாக ஜாப் வேணும், இல்லது ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும். இதில் தான் நமக்கு எல்லாருக்கும் வருமானங்கள் சம்பாத்தியங்கள் இருக்குது. அப்படி பார்க்குற போது ஃபஸ்ட்டு இந்த மாதம் நம்முடைய ப்ரொஃபஷன் எப்படி இருக்குது, ஜாப் எப்படி இருக்குது, கரியர் எப்படி இருக்குது, சாதகமாக இருக்குமா அப்படிங்கிறத தான் பார்க்குறோம். அப்படி பார்க்குற போது இந்த மாதம் நம்முடைய சர்வீஸ் ஸ்தானத்தை யாரெல்லாம் இருக்காங்கன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் இருக்கார், புதனும் இருக்காங்க. நம்முடைய சர்வீஸ் ஸ்தானத்துக்குரிய சூரியன் நமக்கு 5ஆம் இடத்துல இருக்கார். ஒரு பக்கம் நமக்கு வேலை இருக்குது. இதனுடைய அர்த்தம் என்னன்னா, ஒரு பக்கம் வேலை இருக்குது, இன்னொரு பக்கம் வேலையில் சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்குது, வேலையை பற்றிய பயம் இருக்குது, இதுவும் இருக்குது. வேலையை பற்றிய பயம்னா நான் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கேன், எனக்கு என்ன பயம் அப்படின்னு நீங்கள் கேட்குறது புரியுது. உங்களுக்கும் வேலையில் இல்லைன்னா ஏதாவது ஒரு ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருக்கும். நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸாக இருக்கலாம், ஏதாவது ப்ரைவேட் செக்டாரில் வேலை பார்க்குறவங்களா இருக்கலாம், அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது ஒரு எம்என்சியில் ஒர்க் பண்ணுறதா இருக்கலாம். நீங்கள் எது எப்படி இருந்தாலும் மாத சம்பளம் அல்லது உடல் உழைப்பு சார்ந்த தொழில் இதை பண்ணிகிட்ருக்க எல்லாருக்குமே இந்த மாதம் ஏதோ ஒரு விதத்தில் நார்மலாக தான் இருக்கும் தொழில். ஒன்றும் இல்லைங்கிற சூழ்நிலை இருக்காது, ஏதாவது ஒரு ஜாப் இருக்கும். ஏன்னா உங்களுடைய மீன ராசியை வேலையை பொறுத்த வரைக்கும் காப்பாற்றிருக்கக்கூடிய கிரகம் சனி பகவான் தான். அவர் எப்பயுமே உங்களுடைய சர்வீஸ் ஸ்தானத்தை பார்த்துக்கிட்டே இருக்கார். அப்போ உங்களுக்கு ஏழரை சனி, அதுலேயும் விரையச்சனி இருந்தால் கூட சனி பகவான் உங்களுக்கு வேலையை கொடுக்கறதுல தயங்க மாட்டார். யாரெல்லாம் ஜாப் தேடிட்டுருக்கீங்க, நல்ல வேலையை முயற்சி பண்ணிகிட்ருக்கீங்களோ, டெஃபினட்டாக உங்களுக்கான வேலையை கொடுப்பார். நான் வேலை பார்த்துட்டு இருந்தேன், என்னை வேலையை விட்டு தூக்கிட்டாங்க, என்னை வெளியே போய் சொல்லிட்டாங்க அப்படிங்கிறவங்களுக்கு கண்டிப்பாக உங்களுக்கான வேலையை கொடுக்கறதுக்கு அவர் தயங்க மாட்டார். எனக்கு ஏஜ் ஆயிடுச்சு, இனிமேல் வேலைக்கான வாய்ப்பு இல்லை அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ஏன்னா சனி அப்படின்னாலே ஓல்டுன்னு அர்த்தம், ஏஜ்டுன்னு அர்த்தம். ஸோ அவர் அப்படிப்பட்ட சனி பகவான், எந்த சனி பகவான் உங்களுடைய வேலையை விட்டு தூக்குறாரோ அல்லது வேலையை விட்டு வெளியேற்றாரோ அவரே தான் திரும்ப உங்களுக்கு வேலையை கொடுப்பார். ஆக நல்லா மீன ராசியில் பிறந்த நீங்கள் வேலைக்கு ட்ரை பண்ணுங்கள். உங்களுடைய தகுதிக்கும் திறமைக்குமான அங்கீகாரம் அல்லது வேலையை கண்டிப்பாக சனி பகவான் செய்வார். அது மட்டும் இல்லை, நீங்கள் வேலையில் எவ்வளோக்கு சனினாலே உண்மைன்னு அர்த்தம், நேர்மைன்னு அர்த்தம். எந்த அளவுக்கு உண்மையாகவும் நேர்மையாகவும் உங்களுடைய ஜாப்பில் நீங்கள் உழைக்கிறீங்களோ உங்களுடைய உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். கடந்த காலங்களில் அல்லது எவ்வளோக்கு எவ்வளோ நான் எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் எனக்கான அங்கீகாரம் இல்லை, ரெக்கக்னைஸ் இல்லை, ஜாபில் இல்லைன்னு நினைக்கிறவங்க மறுபடியும் ட்ரை பண்ணுங்கள். நல்ல ஒரு ரெகக்னைஸ் உங்களுடைய கரியரில், உங்களுடைய ப்ரொஃபஷனில் உங்களுக்கு அமையும். அதனால் நீங்கள் அதை பற்றி கவலையே படாதீங்க. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரெல்லாம் லோன் இருக்குது, எனக்கு கடன் இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ, உங்களுக்கு கடன் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இந்த மாதம் இல்லை. கடன் இருக்கிறது ஏதோ ஒரு விதத்தில் நல்லது. இல்லைன்னா உங்களுடைய 6ஆம் இடத்துல 15ஆம் தேதிக்கு அப்புறம் சுக்கிரன் வந்துடுவார், புதன் வந்துடுவார், சனி பகவானும் பார்த்துட்டே இருக்கார். அத்தனை கிரகங்களும் பார்க்கும்போது உங்களுக்கு நோயுடைய தன்மை அதிக அளவில் அதிகரிப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக யாருக்கெல்லாம் சளித்தொல்லைகள் இருக்குது, கார்டியாக் ப்ராப்ளம் இருக்குது, அது மட்டுமல்ல முழங்காலுக்கு கீழ் உள்ள பாகங்களில் பிரச்சனை, ப்ரெஷர் இருக்குது, நியூரோ ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் அதனுடைய தன்மை கூடுவதற்கான வாய்ப்புகள் தான் அதிகமாக இருக்குது. அதனால் உங்களுக்கு கடன் இருந்ததுன்னா நோயுடைய தன்மை குறைவதற்கான சூழ்நிலைகள் உருவாகும். அது இல்லாமல் நான் ஏதாவது வழக்கிற்கு ஜெயிப்பேன்னா ஜெயிப்பதற்கான சூழ்நிலைகள் குறைவு. ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாமினேஷன் நீங்கள் எழுதி ரிசல்ட்டை எதிர்பார்த்தீங்கன்னா நீங்கள் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது இல்லாமல் இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கேன், நான் அதில் செலக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா பாசிபிலிட்டிஸ் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ இந்த மாதம் உங்களுடைய வேலையாட்கள் விஷயத்தில் கவனமாக இருங்க. இல்லைன்னா நல்ல ஆண் வேலையாட்கள் உங்களை விட்டு பிரிஞ்சு போகிறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. அதனால் அது விஷயத்தில், வேலையாட்கள் விஷயத்தில் பொறுமையாகவும் அட்ஜஸ்ட்மெண்ட்டோடையும் நீங்கள் இருங்க. பிஸ்னஸ் அடுத்து நீங்கள் ஏதாவது சொந்த பிஸ்னஸ் பண்ணுறீங்க அல்லது ஏதாவது பார்ட்னர்ஷிப்போடு பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா இந்த மாதம் அதெல்லாமே சுமாராக இருக்குது. பார்ட்னர்ஷிப்போடு பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணால் பார்ட்னர் பிரிஞ்சு போக வேண்டிய காலம் அல்லது அவருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய காலங்கள் இருக்குது. உங்களுடைய மன வாழ்க்கையுமே கிட்டத்தட்ட இதே லெவல் தான். மன வாழ்க்கையில் பிரச்சனை போராட்டம் இல்லைனால் கூட ஒரு பெரிய மகிழ்ச்சி சந்தோஷம் என்பது இந்த மாதம் இல்லை. யாருக்கெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு பின்னாடி நடப்பதற்கான வாய்ப்புகள், அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் நடக்கும். அது இல்லாமல் நீங்கள் ரொம்ப நாளாக பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருக்கேன், வீசா அப்ளை பண்ணியிருக்கேன், அது வருமா அப்படின்னு நினைக்கல, தெரியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதம் அது வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது இல்லாமல் யாரெல்லாம் கம்பெனி மாறணும், கம்பெனி சேஞ்ச் பண்ணணும், ப்ரொஃபஷன் சேஞ்ச் பண்ணணும், ஜாப் சேஞ்ச் பண்ணணும், வேறு கம்பெனிக்கு பேப்பர் போடணும் ஆசைப்பட்றீங்களோ நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணலாம். மீனராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு. அது இல்லை நான் வந்து அப்ராடுக்கு ட்ரை பண்ணுறேன், ஆன்சைட்டுக்கு ட்ரை பண்ணுறேங்கிறவங்களும் இன்றைக்கி உலகம் முழுவதும் ஆன்சைட்டில் நிறைய ஸ்ட்ரகிள் பிரச்சனை இருந்தால் கூட உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் நல்லா இருக்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஆன்சைட்டுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது. எது எப்படி இருந்தாலும் இந்த மாதம் ஒரு நீண்ட தூர ஸ்தல யாத்திரை போகிறதுக்கு அல்லது அடிக்கடி தெய்வ தரிசனம் அமைவதற்கான வாய்ப்பு உங்களுக்கு நிறையா இருக்குது. ஒரு லாங் ஜேர்னி போகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. அது சம்மந்தப்பட்ட ப்ராசஸ், அது சம்மந்தப்பட்ட சிந்தனைகள் அல்லது ரிசர்வ் பண்ணுறதுக்கான வாய்ப்பும் இந்த மாதம் அதிகமாக உண்டு. இந்த மாதம் உங்களுக்கு ஏதாவது ரிசர்ச் பண்ணுறீங்க, பிஹெச்டி பண்ணுறீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் பாஸ் பண்ணுவீங்க. அது இல்லாமல் நீங்கள் ஏதாவது பிஆருக்கோ க்ரீன் கார்டுக்கோ சிட்டிசன்ஷிப்புக்கோ அப்ளை பண்ணிவிட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேங்கிறவங்களுக்கும் இந்த மாதம் அதெல்லாமே பாசிபிலிட்டிஸ் இருக்குது. நீங்கள் உங்களுடைய எஜுகேஷனில் சக்ஸஸ் பண்ணுவீங்க. இந்த மாதம் உங்களுடைய ஃபினான்ஷியல் பொசிஷன் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். உங்கள் கையில் பணம் இருக்கா பொருள் இருக்கான்னு பார்க்குற போது மணி ரொட்டேஷன் என்பது ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு இருக்கும். யாரெல்லாம் உழைப்பின் மூலமாக சம்பாதிக்கிறீங்களோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்ச காசு உண்டு. பட் வாய்ப்பு இருந்தாலும் இதில் நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்க, இல்லாது தேவையில்லாத செலவினங்களை ஃபேஸ் பண்ண வேண்டிய சூழ்நிலைகள் இந்த மாதம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சிகள் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ் ஆகிற மாதிரி ஒரு தோற்றம். அதனால் பெரிய முயற்சிகள் எதுவும் இந்த மாதம் வேண்டாம். ஏன்னா ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஸ்தானத்தில் செவ்வாய் குரு இருக்காங்க. ஆனால் முயற்சி ஸ்தானாதிபதி நல்ல இடத்துல இல்லை. இந்த செவ்வாய் இருந்தால் உங்களை அறியாத தைரியம், ஒரு தன்னம்பிக்கை, ஒரு விவேகமாக செயல்படுவதற்கான வாய்ப்பு, இது அத்தனையும் உங்களுக்கு கிரகம் கொடுத்தால் கூட நான் எவ்வளோ தான் எஃபர்ட் எடுத்து பண்ணாலும் கூட என்னால் சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ண முடியாத சூழ்நிலை வருதுன்னா அது இந்த மாதம் இருக்கக்கூடிய கிரக நிலைகள். ஆனால் புதுசாக பெருசாக எதுவும் செய்ய வேண்டாம். நடைமுறை லைஃப் உங்களுக்கு எப்படி இருக்கோ அப்படியே பண்ணுங்கள். உங்களுடைய ரொட்டீன் லைஃப்பை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. பெருசாக எஃபர்ட் எடுத்து எதுவும் நீங்கள் பண்ணுறது உங்களுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்குமான்னா இல்லை. எல்லாமே நமக்கு தடை, பிரச்சனை, போராட்டம் இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரை நீங்கள் நம்பணுன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் யாரை நம்புகிறீங்களோ அவர்களால் உங்களுக்கு நன்மை. அது வரைக்கும் அவங்களால் உங்களுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை. இந்த மாதத்தில் 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகளாக நன்மை உண்டு. அதுக்கப்புறம் நீங்கள் ஏதாவது இன்டர்வியூ அட்டன் பண்ணியிருக்கீங்க, ஏதாவது மெயில் போடுறீங்க, மெயிலை எதிர்பார்த்து காத்திருந்தீங்கன்னா இந்த ஆடி 15க்கு அப்புறம் மீனராசியில் பிறந்த நீங்கள் மிகப்பெரிய வெற்றியும் முன்னேற்றத்தையும் அடைவதற்கான வாய்ப்பு இருந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த மாதத்தில் யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறைகளில் இருக்கீங்களோ உங்களுடைய ப்ரொடக்ஷனை தந்தால் நல்ல சேல்ஸ் இருக்குது. அது இல்லாமல் நீங்கள் விவசாயம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கும் மகசூல் லாபம் இருக்குது. இந்த மாதம் அம்மாவானுடைய அன்பு ஆதரவை எதிர்பார்த்து காத்துட்ருக்கிறவங்களுக்கு அது இருக்கும். எத்தனை இருந்தாலும் உங்கள் வேலையிலையும் சரி ப்ரொஃபஷன்லையும் சரி நீங்கள் ஒரு அன்சாட்டிஸ்ஃபைடு என்பது இருக்கும். அதை மாற்றுங்க. இந்த மாதத்தில் பெருசாக அரசியல் சார்ந்த துறைகளில் யாரெல்லாம் இருக்கீங்களோ உங்களுடைய புகழ் அந்தஸ்து கூடும், தொண்டர்களாக நற்பலன்கள் உண்டு. நீங்கள் பெரிய லெவலில் ஷேரில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது இதெல்லாமே அவாய்ட் பண்ணுங்கள். குறிப்பாக நீங்கள் லாட்ரி ரேஸில் இதெல்லாமே கொஞ்சம் குறைச்சிங்க. எல்லாமே லாபம் வர்ற மாதிரி ஒரு தோற்றம் இந்த மாதத்தில் பெருசாக லாபம் இல்லை. அதனால் அந்த விஷயத்தில் ரொம்ப கவனம். நீங்கள் ஏதாவது கலைத்துறையில் இருக்கீங்கன்னா 15ஆம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய துறைகளில் நீங்கள் புகழ் அந்தஸ்து அடைவீங்க, வருமானம் கூடும். ஏதாவது நியூ அக்ரிமெண்ட்டில் சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உருவாகும். நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு பாப்புலாரிட்டி, பப்ளிசிட்டி கிடைக்கும். நல்ல ஒரு ஸ்பான்சர்ஷிப் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் வாய்ப்பு இருந்தால் பெருமாள் கோயிலில் இருக்கக்கூடிய நரசிம்மர் தரிசனம் உங்களுக்கு ரொம்ப முக்கியம்.
அது இல்லாமல் பெருமாள் ஸ்தலத்திலே இருக்கக்கூடிய ஆஞ்சநேயருடைய வழிபாடை ரெகுலராக பண்ணுங்கள். குறிப்பாக பைரவரையும் அது இல்லாமல் சிவ தரிசனமும் இந்த மாதம் முழுவதும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். வணங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கையிலையும் மிகப்பெரிய மாற்றங்களையும் முன்னேற்றங்களையும் கிரகங்களும் தெய்வங்களும் செய்வாங்க. நன்றி, வணக்கம்.